Hi friends, welcome to my channel. இந்த சேனல் பேர் வந்து learn from A B. Learn from A B. A B means எனது வந்து இந்த ஃபுல் பேர் எனக்கு வந்து அந்தோனி அம்மா பிரிட்டோ. என்னை பெட் நேம் வந்து கூப்பிடுவாங்க. சில பேருக்கு இந்த பாம்பேல வந்து அந்தோனி அம்மான்னு கூப்பிடுறதுக்கு வந்து வாயில வர மாட்டேங்குது. அவங்க வந்து எனக்கு ஆனின்னு பேர் வச்சுட்டாங்க. So it's my original name, baptism name எங்கள் அம்மா அப்பா பேர் வச்ச பேர் வந்து அந்தோனி அம்மா. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்டோட பேர் வரும், நம்ம சர்நேம் வர மாதிரி பிரிட்டோ, அந்தோனி அம்மா பிரிட்டோ, அனி பிரிட்டோ. ஸோ அதுதான் இந்த பேர் வந்து லேர்ன் ஃப்ரம் AB. லேர்ன் அர்த்தம் என்ன வந்து என் நான் வந்து என்னென்ன வந்து கற்றுக்கிட்டேன் இந்த வாழ்க்கையில, எந்த அனுபவத்தில், அதுக்கு தான் இந்த வீடு இந்த சேனல் பேர் வந்து லேர்ன் ஃப்ரம் AB. அந்தோனி அம்மா கிட்ட இருந்து கற்றுக்குங்க, அனி பிரிட்டோ வந்து கற்றுக்குங்க, அப்படி ஒரு மீனிங். சரியா? சில பேர் வந்து யோசிப்பாங்க, இது என்ன ஒரு பேர் வந்து லேர்ன் ஃப்ரம் ஏபின்னு. அதுதான் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே, இன்னைக்கு நாளைக்கு நான் ஒரு நாள் லீவ் எடுக்க போகிறேன். நாளைக்கு வந்து பதிமூணாம் தேதி ஜூன் மாதம். எனது பேர் அந்தோனி அம்மால எங்கள் புனிதர்கள் சொல்லுவாங்க பாரு, செயின்ட் அந்தனி அந்தோனியர். அவங்களுக்கு நாளைக்கு ஃபீஸ்ட், அவங்களுக்கு நாளைக்கு திருநாள். அவங்களுக்கு ஒம்பது நாள் நவீனா முடிஞ்சு நாளைக்கு அவங்களுக்கு வந்து ஃபீஸ்ட். ஒன்பதாவது நாள் வந்து பெரிய வந்து கொண்ட நம்ம தமிழ்நாடுல கொண்டாட்டமாக இருக்கும். இந்த பாம்பேல அவ்வளோ பெரிய கொண்டாட்டம் இல்லை. ஒரு சில இடத்துல வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவலாக கொண்டாடுவாங்க இங்கே பாம்பேல. ஸோ நாளைக்கு லீவ் எடுத்துட்டு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு இந்த கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு எனக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். கொஞ்சம் சில வந்து எனக்கு பர்சனல் வேலைலாம் இருக்குது, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இருக்கலாம்னு நாளைக்கு நான் லீவ் எடுக்கிறேன். சனிக்கிழமை அகைன் நான் வந்துடுவேன். ஏன்னா சனிக்கிழமை just four to five hours தான் ஒர்க் பண்ணணும். அதுக்கு எதுக்கு கம்பெனிக்கு ஒரு நாள் லீவு நான் கொடுக்கணும்? இந்த லீவு நிறைய இருக்குது, நான் யூஸ் பண்ணாமே அப்படியே இருக்குது. மொத்தம் இந்த இந்த போன வருஷத்து லீவும் இந்த வருஷத்து லீவும் நான் வந்து என்கேஜ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு இன்னும் எனக்கு ஐம்பத்தி மூணு லீவு இருக்குது. அதுக்கு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணதுக்கு பார்க்குறேன் நான். நான் இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம வந்து பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணணும், நம்மளது பிற் ஓல்டேஜில் ரிட்டையர்மெண்ட் சொல்லுவாங்க. நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஓய்வாக வீட்டில் உட்காந்துருப்போம். நம்ம வே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு வேலை செய்யறதுக்கு முடியாது. ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் நம்ம வந்து எப்படி எப்படி நம்ம வந்து நம்ம பணத்தை வந்து தேவைப்படும் நம்மளுக்கு, அந்த பணத்தை எப்படி உருவாக்கணும், அதுக்கு இப்போ இருந்து நம்ம வந்து அதை யோசிக்கணும். இப்போ எனக்கு ஐம்பத்தி ஒரு வயசுங்க. இன்னும் நான் நான் எந்த டார்கெட் இதான் நினச்சிக்க, நான் அறுபது வயசு வரை வேலை செய்யணும். அதுக்கு மேலே எனக்கு வேலை செய்து கடவுள் குறுப்புன்னு கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா அறுபது வயசுக்குள்ளே எல்லாத்தையும் மூடிட்டா கம்முன்னு வீட்டில் வந்து உட்காந்துருக்கணும் அப்படியே ஒரு ஒரே எனக்கு ஆசை. ஆனால் நான் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் நினைக்கிறேன், இல்லை என்னால் முடியிற வரையும் நான் வேலை செய்வேன். ஸோ let's depend, கடவுள் மேலே தான் எல்லாம் இருக்குது. நான் அதை போட்டுட்டு வந்து எந்த இந்த வாழ்க்கையை நான் பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன் நான். இப்போ நான் இதை சேவிங் பற்றி என்ன பேசுகிறேன்னு சொல்கிறேன்னா வந்து there are N N number number of savings இருக்குது நம்மளுக்கு. அது வந்து நிறைய ஒன் சொல்லிட்டு போனால் சொல்லிகிட்டே போகலாம். இதில் நான் மட்டும் ஒரு சில முக்கியமான விஷயம் தான் சொல்ல பேச போகிறேன். இந்த இதில் எது நான் கடைப்பிடிச்சிட்டு வர இத்தனை வருஷமா எந்த ரிட்டையர்மெண்ட்காக அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் வந்து ஒரு எல்ஐசி பாலிசி ஓப்பன் பண்ணிருக்கேன். அது வந்து ஹிந்தியில சொல்லுவாங்க ஜிந்தகி கே சாத் அண்ட் ஜிந்தகி கே பாத். வாழ்க்கையில் இருக்க வரையும் நம்மளுக்கு அது துணையா இருக்கும். நம்ம இந்த உலகத்தை விட்டு போ பிரியும் போ பிரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு சபார்டினேட் இருப்பாங்க வேற, நம்ம குழந்தைகள், நம்ம ஹஸ்பண்ட், நம்மளது நம்மளது ரத்த சொந்தங்கள். ரத்த சொந்தங்கள் தான் நம்ம பிள்ளைகள், ஹஸ்பண்ட், இவ்வளவு தான் சொல்ல. ரத்த சொந்தங்கள் வந்து அக்கா தங்கச்சி தம்பிகளை நான் சொல்ல. நான் இப்போ நான் சப்போஸ் எனக்கு நான் இறந்துட்டேன்னா இறந்துட்டேன்னா எனக்கு கூட இருக்கவங்க யாரு? எந்த ரெண்டு பசங்க, இந்த ஹஸ்பண்ட், அவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும். அது அதுதான் அந்த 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 எல்ஐசி பேர் வந்து ஜிந்தகி கே சாதன் ஜிந்தகி கே பாத். வாழ்க்கை இருக்க முறையும் இருக்க வரையும் நம்மளுக்கு துணையா இருக்கும், வாழ்க்கைக்கு அப்புறமும் நம்மளுக்கு துணையா இருக்கும்னு அப்படியே அந்த அர்த்தம் இருக்குது. ஸோ போய் செக் பண்ணி பாருங்க எல்ஐசியில் எல்ஐசியில் அது மாதிரி பாலிசி இருக்குதுன்னா. அது வந்து இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன நான் ஓப்பன் பண்ணது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன நான் ஓப்பன் பண்ணது இது. அது இன்னும் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் இயர் டியூ ஆகிடும். டியூ ஆனால் எனக்கு கையில் மொத்தமாக வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் கிடைக்கும் அந்த எல்ஐசி. நான் வருஷம் வருஷம் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா அந்த ப்ரீமியம் கட்டுறேன். அந்த ஒரு அமௌண்ட் எனக்கு நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயர் வந்து அக்டோபர் மாதத்தில் கிடைக்குது. அந்த அந்த டியூ ஆகுது அந்த அமௌண்ட். அந்த அமௌண்ட் அக்டோபர் மாதம் டியூ ஆகுது. அந்த பணத்தை நான் ஒன்றும் அப்படியே எடுத்து நான் எஃப்டிலையோ இல்லை ஒரு லாக்கிங் பீரியடில் போட்டுடுவேன் நான். இது ஒரு சேவிங்ஸ் நான் பண்ணிட்டு வரேன். இந்த எல்ஐசி பாலிசி எனக்கு எனக்கு கரெக்டாக அந்த அடுத்த வருஷம் முடிஞ்சிடும்ல, அதுக்கப்புறமா அந்த பாலிசிக்கு நான் வந்து பிரீமியம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வருஷம் வருஷம் நான் கட்டுறேன்னு சொன்ன பாரு, இப்போ பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா, twelve thousand seven hundred and thirty seven, அந்த பணம் எனக்கு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாலிசி வந்து அந்த டாக்குமெண்ட் அப்படியே இருக்கும். அது என்னுடைய காலத்துக்கு பெரு பெருப்பாடு அது என் பசங்களுக்கு போய் சேரும், என் ப என் ஹஸ்பண்டுக்கு போய் சேரும். எவ்வளோ நான் வந்து ஆறு லட்ச ரூபாய் கிடைக்கும் அவங்களுக்கு. அதுவும் ஆறு லட்ச ரூபாய் எப்படி? அகர் சப்போஸ் எனக்கு வந்து ஒரு நேச்சுரல் டெத் ஆகும். நேச்சுரல் டெத்னு வந்து சாதாரண வந்து தூங்கும்போது ஒரு மரணம் வரும் தெரியுமா? அது ரொம்ப நல்ல ஒரு மரணம்னு சொல்லுவாங்க. தூங்கும்போது நான் தூங்கிட்டே இருப்போம், அப்படியே சாவு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு டெத் வந்தா எனக்கு எந்த சப்பார்டினேட்டுக்கு எனது நாமினிக்கு வந்து ஆறு லட்ச ரூபாய் கிடைக்கும். சப்போஸ் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது. இப்போ பாருங்க, ரெண்டு மூணு நாள் முன்ன ஒன்பதாம் தேதி இன்னைக்கு இங்கே பாம்பேல தானேக்கு அடுத்த ஸ்டேஷன்ல எப்படி ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல எவ்வளோ பேர் ஜாஸ்தி வந்து லேடிஸ் தான் இறந்தாங்க. அந்த டோர்ல நின்றுட்டாங்க போது ஆப்போசிட் ட்ரெயின் வந்து டேஷ் ஆகி பிரேக் ஃபெயில் ஆகி கீழே வந்து எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. அதுமாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ல டெத் எனக்கு ஆச்சுன்னா வந்து இந்த நாமினிக்கு வந்து டென் லேக்ஸ் ருபி கிடைக்கும். இது எப்படி? If it is natural death six lakh, if is is accidental death ten lakhs. இது அவங்களுக்காக நான் வந்து இந்த இந்த அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு எல்ஐசி பாலிசி நான் ஓப்பன் பண்ணுறேன். இது ஒன்று. இதை தவிர வந்து நான் வந்து பிபிஎஃப்னு ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கேன். அதுவும் முடிஞ்சிச்சு. அதை வந்து நான் வந்து ஃபைவ் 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 இயர்ஸாக என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வரேன் நான். இப்போ ரெண்டாவது வருஷம் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் நான். இப்போ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அக்டோபரில் முடிஞ்சிச்சுன்னா நான் அகெயின் அகெயின் அதை நான் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். அது வாழ்ட்டுக்கு போயிட்டு எனக்கு எவ்வளோ என்னோட சக்தி சக்தி இருக்குது அவ்வளோ வரைக்கும் நான் அதை கட்டிக்கிட்டே இருப்பேன் நான். அது வந்து பிபிஎஃப் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது எல்லா கவர்மெண்ட் பேங்க்ல போய் ஓப்பன் பண்ணலாம். India State Bank of India, Indian Overseas Bank, அந்த மாதிரி ஈவன் பஞ்சாப் நேஷனல் பேங்க். நீங்கள் பேங்க்ல போய் கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, பிபிஎஃப் ஓப்பன் பண்ணதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்னு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது இந்த ஸ்கீம். அங்கேயும் போய் நீங்கள் வந்து விசாரிச்சு பார்க்கலாம். இது பிபிஎஃப்னு ஒன்று நான் வந்து இந்த ரிட்டையர்மெண்ட்காக சேவ் பண்ணிட்டு வரேன் நான். இது ரெண்டாவது. தேர்ட் நான் வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து நிறைய இதுக்காக பேசியிருக்கேன் நான். எனக்கு அடிக்கடி அது சொல்றது நீங்கள் நீங்கள் இருந்தால் என்ன வந்து இவ வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களேன்னு அப்படி நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லை. இது நான் வந்து ரொம்ப வருஷமா நான் இதை நான் சேவ் பண்ணேன். என்னன்னா வந்து ஒன்றும் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸில் ரிகரிங் டெபாசிட். போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம வந்து ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ், அது ஃபைவ் இயர்ஸ் லாக்கிங் பீரியட். அது த்ரீ இயர்ஸில் நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். த்ரீ இயர்ஸ்ல உங்களுக்கு கம்மி கம்மி ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அது ஒரு லெஸ் இன்ட்ரெஸ்ட்ல கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். நான் இது வரைக்கும் அப்படி செஞ்சதில்லை. நான் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஃபுல்லாக கட்டிட்டு வந்து நான் வந்து அந்த மொத்த அமௌண்ட் நான் வந்து வாங்குறேன் நான் ஃபைவ் இயர்ஸ். அது வந்து நான் ரெண்டு மூணு போட்டு வச்சிருக்கேன். அது அப்பப்போ அந்த ஃபைவ் இயர்ஸ் ஆந்தமா அந்த பணத்தை அப்படியே எஃப்டியில் போட்டுக்கிட்டே வருவேன் நான். இது வந்து நான் இந்த சொல்கிறேன் இதெல்லாம் வந்து எதில் நான் இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் வந்து ஆட் பண்ணல. எந்த பர்சனல் எனக்காக நான் வந்து நான் வந்து எந்த ரிட்டையர்மெண்ட்காக நான் வந்து சேவ் பண்ணிட்டு வரேன் நான். இது வந்து இது வந்து தேர்ட் பாயிண்ட் ஆச்சு. Post office recurring deposit open பண்ணி அதில் வந்து தொகையை வந்து நம்ம எஃப்டியில் போட்டு நம்ம வந்து அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு லாக்இன் பீரியடை வச்சிடணும். அது ஒன்று. தென் ஃபோர்த் ஃபோர்த் அந்த லாஸ்ட், அது எல்லாருக்கும் தெரியும். என்னென்னா வந்து பென்ஷன். உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த முதல்ல இருக்க போய் வீடியோ போய் பாருங்க. நான் எப்படி ஐம்பது லட்ச ரூபா சேர்த்தேன் அஞ்சு வருஷம் அந்த வீடியோ நான் சொல்லிருப்பேன். நான் நான் ஒரு கம்பெனியில் வந்து multinational company, German based company. அதில் வந்து கரெக்டாக பதினஞ்சுலேருந்து பதினாறு வருஷம் நான் வேலை செஞ்சேன். பதினாறு வருஷம் கரெக்டாக முடியல, அது ரெண்டு மூணு மாதம் குறைய இருக்கும். அவ்வளோ வருஷம் நான் அந்த கம்பெனியில் வந்து வேலை வேலை செஞ்சேன். அதுலேருந்து ஒரு சில அமௌண்ட் வந்து நான் பென்ஷனில் எழுதி கொடுத்துட்டேன். அது எனக்கு பென்ஷன் வந்து எனக்கு ஐம்பத்தி எட்டு வயசு ஆகும்போது, இப்போ எனக்கு ஐம்பத்தி ஒன்று ஆச்சா, இன்னும் ஒரு ஏழு வயசு ஏழு வருஷம், ஐம்பத்தி எட்டு வருஷத்துக்கு ஆன ஆனதுக்கு பிறகு எனக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் பென்ஷனும் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அன்னைக்கு நான் கால்குலேட் பண்ணது வந்து ஏதோ ஒரு எயிட்டீன் தௌசண்ட் பதினெட்டாயிரம்னு சொன்னாங்க. இப்போ இத்தனை வருஷம் ஆச்சு. எப்படியும் வந்து ஒரு நான் அந்த கம்பெனி விட்டு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி மூணுல வந்தேன் நான். இப்போ பதினெட்டு வருஷம் பிடிங்க, இருபத்தி ஓரு வருஷம் பிடிங்க. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. என் பையன் பெரிய பையனுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு முடிஞ்சிச்சு. நான் லாஸ்ட் வீக்ல இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஏழு வருஷம், எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வருஷம் பிடிங்க. நீங்க கரெக்டான கால்குலேஷன் பண்ணி நான் சொல்லலை. நான் ஒரு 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 அப்ராக்சிமேட்டாக நான் சொல்றேன் நான். அது ஒரு மாசம் மாசம் லெட்டர்ஸ் அசியூம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பென்ஷன் கிடைக்கும். அது ஒன்று. இது நான் இப்படி நான் சேவ் பண்ணிட்டு வரேன் எந்த ரிட்டையர்மெண்ட்காக. ஸோ என்னது ரிட்டையர்மெண்ட் வந்து எந்த ஒரு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அது அதுக்காக வந்து கரெக்டாக நான் வந்து சேவ் பண்ணிட்டு வரேன் சேவ் பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் கடைப்பிடிக்கலாம். நான் எல்லாத்தையும் கடைப்பிடிக்க நான் சொல்லலை. ஏதாவது ஒன்று உங்களுக்கு சூட் ஆகணும், அது மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களது ரிட்டையர்மெண்ட்காக, உங்களது ஓல்டேஜ்க்கு, உங்கள் எக்ஸ்பென்சஸ்க்காக ரிட்டையர் பண்ணுங்க. ஸோ இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு நான் சொல்லுவேன். நான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு யூடியூப்லேருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் சீக்கிரமாக கிடைக்கும். நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. See you next video.